தமிழகத்திலிருந்து மாவட்டம் தோறும் புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களுக்கான பயிற்சி பட்டறை டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சி பட்டறையின் போதே நாம் யாருடன் கூட்டணி அமைத்துக் கொள்வது, திமுகவுடன் கூட்டணியை தொடர்வதா இல்லை என்று சொன்னால் தவெகவுடன் கூட்டணியை அமைத்துக் கொள்வதா அப்படிங்கிறதுக்கான முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும் என்று செய்திகள் கசிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தனிப்பட்ட நபர்களுடைய கருத்துக்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு திமுகவினுடைய கனிமொழி எம்பி அவர்கள் பேசியிருக்கிறார். காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இடையே இந்த நெருப்பு இன்னும் கூடுதலாக பற்ற வைக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும்பி இருக்கிறது. அதே வேளையில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேயை சந்தித்த தமிழக எம்பிக்கள் இத்தனை தொகுதிகள் தந்தால்தான் நம்முடைய கூட்டணியை தமிழகத்தில் உறுதிப்படுத்த முடியும், இல்லை என்று சொன்னால் நீங்கள் வாக்கு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ளால் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எதனால் இந்த தாமதம், இந்த புகைச்சல், பார்ப்போம் காணொலி. டெல்லியில காங்கிரஸ் கட்சியினுடைய புதிய மாவட்ட தலைவர்களுக்கான பயிற்சி பட்டறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சி பட்டறையின் போதே யாரோடு நம்ம கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கான முடிவுகள் எடுக்கப்படும், வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா இதுவரைக்கும் எந்த தகவல்களும் இதை பற்றி வரவில்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் செய்தி சேனல்களுக்கெல்லாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. திமுகவை விமர்சித்தும் இந்த கூட்டணியில ஏன் இன்னும் முடிவு எடுக்கல, எங்களுக்கு எத்தனை தொகுதிகள் தருவது பற்றி ஏன் இன்னும் பேசவில்லை, திமுகவில் இந்த தொகுதி பங்கீட்டுக்கான குழுக்களை, தொகுதி பங்கீட்டுக்கான குழுவை ஏன் அமைக்கல அப்படிங்கிறதுக்கான கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ANI செய்தி ஊடகத்துல தமிழகத்தை சார்ந்த காங்கிரஸ் தலைவர் ஒருவர் பேசியிருக்கிறார். அவருடைய பேர் குறிப்பிடப்படல. காங்கிரஸ் கட்சி கேட்கக்கூடிய 41 தொகுதிகளும் எங்களுக்கு தந்தே தீர வேண்டும். அந்த தொகுதிகளில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தா நாங்க திமுகவோடு கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறத அவர் பேசியிருக்கிறாரு. இவர்கள் எல்லாம் என்ன நினைப்புல இருக்கிறாங்கன்னு தெரியல. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி உட்பட பல்வேறு கட்சிகள் இருந்து கொண்டிருக்கு. அவர்கள் அவர்களுடைய தேர்தல் வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் இந்த விஷயத்திலே தேங்கி நின்று கொண்டு முட்டுச்சந்தில நிற்கிற மாதிரி நின்றுட்டு திமுகவிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய நியாயம், அதுல எந்த விதமான குறையும் இல்லை. ஆனா இதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. இப்ப தவெகவை பொறுத்தளவுல தவெக வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க எங்கிட்ட நேரடியாக வந்து பேசுங்க, நீங்க செய்தி ஊடகங்கள்ல பேசுறதோ இல்லைன்னா போன்ல பேசுறதோ இந்த மாதிரி வேண்டாம், நேரடியாக வாங்க, நேரடியாக வந்து எங்கள்கிட்ட கூட்டணி குறித்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே 71 தொகுதிகள் உங்களுக்கு தரலாம், மற்றபடி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிறத அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல தான் இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் இந்த கூட்டணியை விரும்புறதுக்கான ஒரு காரணத்தை வலிமையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்றது, திமுகவோட நம்ம இருக்கிறதுனால நம்முடைய தொகுதிகள் எல்லாம் கணிசமாக குறைஞ்சு குறைஞ்சு போகுது. 25 தொகுதிகளில் இப்போ நம்ம வந்து நின்றுட்டு இருக்கிறோம். அதனால நம்முடைய கட்சியை வந்து வளர்க்க முடியவில்லை. கட்சியில வந்து இளைஞர்களுடைய ரத்தம் பாய்ச்சப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. தாவேக்காவோடு இணைஞ்சாச்சுன்னா நமக்கு கூடுதலான தொகுதிகள் கிடைக்கும், நிறைய பேர் வந்து எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், பரவலாக தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து வேலை செய்வோம், அதன் மூலமாக நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வாக்கு பெருகும், காங்கிரஸ் கட்சிக்கு புதிய நபர்களை உள்ளால கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு பார்வையை அவர்கள் வந்து வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அகில இந்திய அளவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸிற்கு இன்னமும் ஒரு பாதுகாப்பான இடமாக இருந்து கொண்டிருப்பது தமிழகம்தான். கேரளத்தில் ஒரு பெரிய கட்சியாக காங்கிரஸ் இருந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்கும் தான் போட்டி. காங்கிரஸ்ல நிறைய உடைவுகள் இருக்குன்னு வைங்களேன். இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்குனா, கூட்டணியை உருவாக்குனா அதற்கு நமக்கு பக்கபலமாக அமையும் அப்படிங்கிறத பல்வேறு நபர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக KC Venugopal இந்த விஷயத்துல உறுதியாக இருக்கிறதாக தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இன்னுமே KC Venugopal வந்து பிரியங்கா காந்தியோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறாங்க. பிரியங்கா காந்திட்ட இந்த விஷயங்களை வலிமையாக உணர்த்தி கொண்டிருப்பது KC Venugopal தான் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா 2 முறை தொடர்ச்சியாக கம்யூனிஸ்டுகள் வந்து அங்கே ஆட்சியில் இருந்துட்டு இருக்கிறாங்க கேரளத்தை பொறுத்த அளவில். இந்த முறை எப்படியாவது அந்த ஆட்சியை கைப்பற்றியே தீரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு காங்கிரஸ் வந்து இறங்கியிருக்கு. ஆனாலும் அவர்களுக்கு ஒரு தடுமாற்றம் இருந்து கொண்டே இருக்கு. அப்ப கேரளத்துல வெற்றி பெறதுக்கு விஜயினுடைய வரவு மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்பார்க்கிறாங்க. விஜயை ஒரு நடிகராக மக்கள் பார்ப்பாங்களா, இல்லைன்னா விஜய்க்கு ஒரு ஆதரவு நிலை ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் வேற பின்னால. கேரளத்தினுடைய வரலாறை பொறுத்தளவுல ஒரு நடிகர் என்பதற்காக ஓட்டு வந்து விழாது. அங்க முரளி உட்பட பல்வேறு நடிகர்கள் வந்து எலெக்ஷன்ல நின்னாங்க. தொடர்ச்சியாக அங்க எலெக்ஷன்ல நிற்கக்கூடிய நடிகர்கள் வந்து அடுத்தடுத்ததாக ஒரு பரிணமிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இப்போ இன்னசென்ட் அவர்களை பொறுத்தளவில் அப்படிதான் அவர் வந்து எம்பியாக எல்லாம் மாறினாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல் அங்கே இருக்கு. ஆனா விஜயை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த மிகப்பெரிய கேள்வி. ஆனா வேணுகோபாலை பொறுத்தளவில் 3% மேல ஓட்டு அவருக்கு இருக்கு.
விஜய்க்கு இங்க மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு, அதன் மூலமாக நமக்கு வெற்றி பெறறதுக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாகும் அப்படிங்கிறத அவர் எதிர்பார்க்கிறாரு. பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உட்பட தென் மாநிலங்களில் ஒரு செல்வாக்கை நாம் பெற முடியும். அதன் மூலமாக காங்கிரஸ் கட்சியை முன்னேற்ற பாதையில கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இவங்க சொல்றாங்க. ஆனால் விஜய் இல்லைன்னா இவங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கு. இப்போ இதற்கு முன்னால கட்சியை ஆரம்பிச்சு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க எல்லாம் ஓடிட்டு இருக்கிறாங்க. விஜய் கூட கூட்டணி வைக்கக்கூடிய பட்சத்துல திமுகவுக்கு அது ஒரு பின்னடைவாக அமையும். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும். இப்போதைக்கு திமுக சார்பில் ஒரு முடிவை சொல்லாமல் இருப்பது, இல்லைன்னா குழு அமைக்காமல் இருக்கிறது, இதற்கு எல்லாமே காரணம் இருக்கிறது, ஒரு தந்திரம் இருக்கிறதாக வந்து பார்க்கப்படுகிறது. என்ன தந்திரம்? காங்கிரஸ் கட்சியினர் வந்து தொடர்ந்து இதையே பேசிட்டு இருக்காங்க, வலியுறுத்திட்டு இருக்கிறாங்க. மாணிக்கம் தாக்கூராக இருந்தாலும் சரி, பிரவீன் சக்கரவர்த்தி, இப்போ கார்த்திக் சிதம்பரம் உட்பட பல்வேறு நபர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. கார்த்திக் சிதம்பரம் என்ன பேசுறாருன்னா, இப்போ ராகுல் காந்தியை கனிமொழி அவர்கள் சந்திச்ச பிறகு 12 நாட்கள் ஆகிப்போச்சு, இன்னும் ஏன் குழு அமைக்கல அப்படிங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி திமுகவோடு இருந்தால்தான் அது மதசார்பற்ற கூட்டணி, இல்லைன்னா அது மதசார்பற்ற கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத சொல்றார். மதசார்பின்மைக்கு சான்றிதழ் வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சியாக இன்னைக்கு காங்கிரஸ் தான் இருக்கு போல் இருக்கு. ஆனா அதற்கு ஏற்ற மாதிரி இவர்கள் களத்துல வேலை செய்கிறாங்களா, இல்லைன்னா என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? எலெக்ஷன் வரும்போது மட்டும் உயிர் பெற்று ஃபீனிக்ஸ் பறவையாக இவங்க பறந்து வராங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நமக்கு முன்னிலையில இருக்கு. அப்போ இப்படி இந்த தலைவர்கள் எல்லாம் அங்கொன்னு இங்கொன்னுமாக பேசிட்டு இருக்கிறாங்க. இதற்குத்தான் இன்னைக்கு கனிமொழி அவர்கள் ஒரு பதிலை வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் எந்த விதமான பதிலையும் சொல்லல, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு குழுவை அமைக்கல, என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, காங்கிரஸ் தலைவர்களுடைய இதை பற்றி அப்படின்னு கேட்கும்போது தனிப்பட்ட நபர்களுடைய இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆட்சேபனைகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிடமும் திமுகவினுடைய மேலிடமும் நல்ல நெருக்கமாக இருக்கிறாங்க, பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால மிகப்பெரிய சிக்கல்கள் அதுல எழல. வரக்கூடிய நாட்கள்ல திமுக சார்பில் தொகுதி பங்கீட்டுக்கான குழுவை அமைத்து விடுவோம் அப்படிங்கிறது தான் கனிமொழி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக அதனுடைய அரசியல் பணிகளை எல்லாம் மிக தீவிரமாக செய்துட்டே இருக்கிறாங்க. அரசு திட்டங்களை தொடங்குறதாக இருந்தாலும் மாநாடுகளை நடத்துறதாக இருந்தாலும் ஒரு தீப்பிழம்பாகத்தான் திமுக தன்னுடைய அரசியல் பயணத்தை, அரசியல் வேலைகளை வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு இடையில கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய மற்ற கட்சியினிடத்துல 3 அமைச்சர்களை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இதுல இன்னொரு பார்வையும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து கலந்து போனால் இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இன்ன பிற கட்சிகளுக்கும் கூடுதலான தொகுதிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதற்கான ஒரு எதிர்பார்ப்பாகவும் கூட்டணி கட்சிகள் இருந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. இன்னொரு பக்கம் தேமுதிகவை இந்த கூட்டணிக்குள்ளால கொண்டு வரலாமா, அதற்கான பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் கலந்து போகக்கூடிய சூழ்நிலையில தேமுதிகவினுடைய தொகுதி பேரத்துல சில விஷயங்களை அங்கே இங்கே மாற்றி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது, சூழல் இருக்கிறது. இதுதான் திமுக தரப்பிலிருந்து திமுக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இப்ப காங்கிரஸ் தரப்புல கடைசியாக மல்லிகார்ஜுனை எம்பிக்கள் சந்திக்கும் போது 30 சீட்டு நமக்கு உறுதியாக வேணும், இல்லைன்னா நீங்க இதற்கு சம்மதம் தெரிவிக்க கூடாது கூட்டணிக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. 30 தொகுதிகள்னா 30 தொகுதிகள் மட்டுமல்ல, 30 + 2 மேலவை உறுப்பினர்கள் 2 பேர் நமக்கு நிச்சயமாக தரணும். இதுல எந்த விதமான மாற்றம் இருக்க முடியாது, இதுல எந்த விதமான மாற்றம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அறுதியிட்டு சொல்லியிருப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. இந்த முட்டல் மோதல் விக்கல் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அமைதி இல்லாம காங்கிரஸ் கட்சி எங்க போகும் அப்படிங்கிறது தெரியல. அவர்கள் முட்டுச்சந்தில நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரே தாவாக தாவி தாவைக்காவிற்கு போவார்களா, இல்லை என்று சொன்னால் திமுக கூட்டணி போதும் அப்படின்னு நினைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எல்லாம் எழும்பி இருக்கிறது. 2029 தேர்தலை இவர்கள் கவனத்தில் கொண்டால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாம தவெகவுக்கு தாவுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா பிரச்சனை இல்லை, வாரதை நம்ம எதிர்த்து நிற்போம், பார்த்துக்கலாம், நாளைக்கு என்ன நடந்தாலும் சரிதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில இருப்பதாக இருந்தால் நிச்சயமாக காங்கிரஸ் தவெகவோடு கூட்டணி சேரும். அதுதான் இப்போது இருக்கக்கூடிய பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நமக்கு பெரும்பாலும் வரக்கூடிய நாட்களில் காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது தெரிந்து போகும். திமுக என்ன நினைக்கிறது, ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதற்கு. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.